அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். 144 366. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர். சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 23/5/2024, வியாழன். அசிசி நகரை சேர்ந்த நேர்மையான வாழ்க்கை கொண்ட சில்வெஸ்டர் என்ற அருள் பணியாளருக்கு காட்சி ஒன்று ஆண்டவரால் காட்டப்பட்டது. அவர் பிரான்சிஸ் மற்றும் அவரது சகோதரர்களின் பழக்க வழக்கங்கள் மற்றும் அவர்களது வாழும் விதத்தை குறித்தும் மற்றும் மனித இயல்பின்படி மிகவே எரிச்சல் அடைந்தார். அப்போது தவறாக தீர்ப்பிடும் ஆபத்திலிருந்து அவரை காப்பாற்றுவதற்காக விண்ணக அருள் அவரை ஆட்கொண்டது. கனவு ஒன்றில் அசிசி நகரம் முழுவதும் மிகப்பெரிய அரக்க பாம்பு ஒன்று அந்த இடம் முழுவதையும் அழித்தொழிக்க அச்சுறுத்துவதாக அவருக்கு தோன்றியது. அவ்வேளையில் பிரான்சிஸ் வாயிலிருந்து எழுந்த ஒரு உயரமான தங்க சிலுவையின் மேல்பகுதி வானத்தை தொடுவதாகவும் அவற்றின் கரங்கள் உலகின் எல்லை வரைக்கும் பறந்து விரிவதாகவும் அவர் கண்டார். அந்த சிலுவையின் ஒளிமயமான வெளிச்சத்தை கண்டதும் அந்த கெட்ட மற்றும் அச்சத்துக்குரியதுமான அரக்க பாம்பு விரட்டி அடிக்கப்பட்டது. இக்காட்சியை அவர் மூன்றாவது முறையாக கண்டதும் அது ஒரு தெய்வீக வெளிப்பாடு தான் என்பதை உணர்ந்து அதை பிரான்சிஸ்க்கும் அவருடைய சகோதரர்களுக்கும் கூட கருத்தாக எடுத்து கூறினார். அதன் பின் காலம் தாழ்த்தாது அவர் உலகை துறந்து கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை எவ்வளவு சிக்கென பற்றி கொண்டார் என்றால், அவர் சபையில் வாழ்ந்த வாழ்க்கை அவர் உலகில் இருந்தபோது கண்ட அந்த காட்சியின் நம்பகத்தன்மையை உறுதி செய்வதாக இருந்தது. அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு.
சகோதரர் சில்வஸ்டரின் காட்சியை பற்றி கேள்விப்பட்டதும் பிரான்சிஸ் மனித தரும் மகிமையால் அடித்துச் செல்லப்படாமல் அவர் பெற்றிருந்த வரங்களில் கடவுளின் நன்மைத்தனத்தை அடையாளம் கண்டு கொண்டு ஆதி பகைவனின் ஏமாற்று தந்திரங்களை முறியடிக்கவும் கிறிஸ்துவினுடைய சிலுவையின் மாட்சியை போதிக்கவும் தூண்டப்பட்டார். ஒரு நாள் தனிமையான இடத்தில் தனது கடந்த காலத்தை கசந்த உள்ளத்தோடு திரும்பி பார்த்து அழுது கொண்டிருந்த பொழுது தூய ஆவியானவரின் மகிழ்ச்சி அவரை ஆட்கொண்டு அவரது எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டதாக அவருக்கு உறுதி அளிக்கப்பட்டது. பின்னர் அவர் மேலான ஒரு அற்புதமான வெளிச்சத்தால் முழுமையாக மூழ்கடிக்கப்பட்ட மேல் நோக்கி எடுக்கப்பட்டவராக அவரது உள்ளார்ந்த ஆன்மா விசாலமாக திறக்கப்பட்டு எதிர்காலத்தில் தனக்கும் தனது மகன்களுக்கும் நடக்கப் போவதை தெளிவாக கண்டார். இதன் பிறகு அவர் சகோதரர்களிடம் திரும்பி வந்து, என் அன்புக்குரியவர்களை திடம் கொள்ளுங்கள், ஆண்டவருக்குள் அகமகிழுங்கள், நீங்கள் மிகச் சிலராகவே இருக்கின்றீர்கள் என்று கவலை கொள்ள வேண்டாம், அல்லது என்னுடையதும் உங்களுடையதுமான எளிமைத்தனத்தை கண்டும் அஞ்ச வேண்டாம். உண்மையில் ஆண்டவர் தாமே நம்மை ஒரு பெரிய அளவில் பெருக செய்து அவருடைய ஆசீர்வாதத்தின் வல்லமையால் எண்ணற்ற வழிகளில் நம்மை பரவ செய்வார் என்று அவரே எனக்கு வெளிப்படுத்தியுள்ளார் என்று கூறினார். இறைவன் நம்மோடு இருக்கையில் பயமொன்று அறியேன். நாளை சந்திப்போம்.